இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு உலகம் முழுவதிலும் உள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையங்களில் மிக சிறப்பான முறையில் இறைவன் சிவனுடைய அறிமுகம் அனைத்து இடங்களிலும் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள கொக்கட்டிச்சோலை எனும் பிரதேசத்தில் அமைந்துள்ள எமது ஜோதிர்லிங்க கலைக்கூடத்தில் கொக்கட்டிச்சோலை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலைய அங்கத்தவர்களால் இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று இந்த சிவராத்திரி நிகழ்வானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வின் சேவை செய்தியை நாம் இக்காணொளியில் காண்போம். சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு நாள் முழுவதும் ஜோதிர்லிங்க கலைக்கூடத்தில் இரண்டாயிரத்தி நானூறிற்கும் மேற்பட்ட பக்த அடியார்கள் பன்னிரு ஜோதிர்லிங்க தரிசனத்தை பெற்றுக்கொண்டதுடன் படவிளக்க கண்காட்சியிலும் கலந்து கொண்டு நன்மையடைந்துள்ளனர். அத்துடன் அன்றிரவு ஒன்பது மணியளவில் மேடை நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் பொதுமக்கள் பார்வையாளர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் தலைமை அதிதியாக மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் பொறுப்பாளரும் இலங்கை பிரம்மகுமாரிகள் அமைப்பின் நிலைய முகாமைத்துவ குழுவின் ஓர் அங்கத்தவருமான சகோதரர் சுரேஷ் அவர்கள் கலந்து கொண்டார். பிரதம அதிதியாக திரு மூத்த தம்பி கோபாலரத்தினம், பிரதி பிரதம செயலாளர், மாகாண சபை செயலாளர், கிழக்கு மாகாணம் திருகோணமலை அவர்களும் கௌரவ அதிதிகளாக டாக்டர் கே துளக்சி, பிரதேச வைத்திய அதிகாரி மகிழடித்தீவு மற்றும் டாக்டர் கே ரமேஷ், சுகாதார வைத்திய அதிகாரி மகிழடித்தீவு ஆகியோர் இந்நிகழ்வை சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் முதலாவது நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு நடைபெற்றது. அதில் வருகை தந்த அதிதிகள் கலந்து கொண்டனர். பின் இறை பிரார்த்தனை, அதனைத் தொடர்ந்து வரவேற்பு நடனம் நடைபெற்றது. அடுத்ததாக கொக்கட்டிச்சோலை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலைய பொறுப்பாளரான சகோதரி பத்மினி அவர்களால் வரவேற்புரை நடத்தப்பட்டது. தலைமையுரை சகோதரர் சுரேஷ் அவர்களால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரசடித்தீவு விக்னேஸ்வரா மகா வித்தியாலய மாணவனால் நடன ஆற்றுகை இடம்பெற்றது. பின் தற்காலத்தில் பெரும்பாலான வாழ்வியல் பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமைவது மன ஒருமைப்பாட்டு பயிற்சியா அல்லது தொழில்நுட்ப முயற்சியா எனும் தலைப்பில் மட் கொத்தியாவிளை கலைவாணி வித்தியாலய மாணவர்களுக்கும் மட் அம்பலாந்துறை கலைமகள் மகா வித்தியாலய மாணவர்களுக்கும் இடையிலான விவாத அரங்கு நடாத்தப்பட்டது.
தற்காலத்தில் கூட மன ஒருமைப்பாட்டிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீல் ஆம்ஸ்ட்ராங் விளங்குகின்றார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
எதிர்த்தரப்பு வாதியினரே, நீங்கள் கூறியிருந்தீர்கள், நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி கூறியிருந்தீர்கள். இன்று நீங்கள் அத்தனை தரவுகளை கூறுகிறீர்களே, இத்தகைய தரவுகளை தியானத்தில் இருந்தா பெற்றுக் கொண்டீர்கள்? நிச்சயம் இல்லை.
சாதனங்களின் உதவியினூடாக அல்லவா பெற்றுக் கொண்டீர்கள்?
அடுத்த நிகழ்வாக மட் அம்பலாந்துறை கலைமகள் மகா வித்தியாலய மாணவியினுடைய பேச்சு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து சங்கே முழங்கு சமூக மேம்பாட்டுக் கழகத்தினால் வழங்கப்பட்ட ஆலய வழிபாடானது ஆன்ம ஈடேற்றத்திற்கு வழிவகுக்கின்றது, வழிவகுக்கவில்லை எனும் தலைப்பில் அருமையான சிறப்பு பட்டிமன்றம் ஒன்று நடைபெற்றது.
இந்த சனநெரிசலுக்குள்ள இந்த நிற்கவும் இடமில்லை, போகவும் இடமில்லை, இப்படியான ஒரு அல்லப்பட்டு இருக்கக்குள்ள எங்க மனம் கடவுளை நாடி போகுமான.
சன நெரிசலாம் கோயில்ல சாமி கும்பிடுறது. போன வருஷம் தாண்டா தீர்த்தது ரெண்டு ஆளை காண்பன் ஒரு தேங்காய் கட்டி உடனே அது தாண்டா தீர்த்தது அவ்வளவு ஜனத்துக்குள்ள.
அடுத்து பிரதம அதிதி திரு மூத்த தம்பி கோபாலரத்னம் அவர்களால் வாழ்த்துரை வழங்கப்பட்டது. இறுதியாக கிரான்குள நிலைய பொறுப்பாளரான சகோதரர் மயூரன் அவர்களால் நன்றியுரை நடாத்தப்பட்டு சிவராத்திரி தின நிகழ்வுகள் மிகவும் சிறப்பான முறையில் நடந்தேறியது. நன்றி.
సర్పప్రావృత దర్ప ప్రాభవ విప్ర ప్రేరిత పరా దిక్పూర ప్రద కర్పూర ప్రభ అర్పింతుము శంకరా.